இந்த புது வருஷத்தில் நம்ம எல்லாரோட வாழ்க்கையிலையும் சீரும் சிறப்புமாக நம்ம நினச்ச எல்லாமே நல்லபடியாக நடக்கணும்னு சொல்லிட்டு அந்த கடவுளை வேண்டிட்டு இந்த விலாகை ஸ்டார்ட் பண்ணலாம். இன்றைக்கி பாப்பா எந்திரிக்கிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிருச்சு. எந்திரிச்சு வெளியே வந்ததுமே நான் போட்டிருந்த கோலத்தை பார்த்துட்டு அதே மாதிரி நானும் கோலம் போடணும்னு சொல்லிட்டு ரொம்ப நேரமாக போட்டுட்ருக்கிறா. அவள் கோலம் போட்டுட்ருக்கட்டுன்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருக்கிற ஒரு கோயில் போய் சாமி கும்பிட்டு வந்து அப்பவும் போட்டுட்ருக்கிறா. கோலம் மட்டும் பத்தாதுன்னு சொல்லிட்டு கலர் பொடியும் போட்டுட்ருந்தா. சரி ஏதாவது பண்ணட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஏதாவது டிஃபன் செய்யலான்னு சொல்லிட்டு கிச்சனுக்குள்ளே வந்தாச்சு. எப்போவுமே இட்லி தோசை அப்படின்னாவே ஒரே மாதிரி சட்னி அரைக்கிற மாதிரி தான் இருக்குது. மல்லி சட்னி, தேங்காய் சட்னி, இல்லைன்னா தக்காளி சட்னி, இந்த மாதிரி ஏதாவது ஒன்று வைக்கிற மாதிரி இருக்குது. அதவே வந்து மாற்றி மாற்றி நம்ம பண்ணால் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பச்சையாக ஒரு சட்னி அரைச்சிருந்தேன். அது நல்லா தான் இருந்துச்சு. மல்லித்தழை வதக்கி போட்டு நம்ம அரைப்போம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இல்லாமல் பச்சையாக மல்லித்தழை கட் பண்ணி போட்டு அரைச்சோம் அப்படின்னா இதுக்கு ஒரு டேஸ்ட்டு நல்லா தான் இருந்துச்சு. வதக்கி அரைக்கிறதுக்கு ஒரு டேஸ்ட் அப்படின்னா இந்த மாதிரி பச்சையாக போட்டு அரைக்கிறதுக்கும் ஒரு டேஸ்ட்டு நல்லா தான் இருந்துச்சு. அதுக்கு வந்து நல்ல ஒரு தாளிப்பு கொடுத்துட்டோம் அப்படின்னாவே வந்து நல்லாயிருக்கும். உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, அது கூட பெருங்காயத்தூள் போட்டு தாளித்து கொட்டணும் அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சம் சளி பிடிச்ச மாதிரி இருக்குது அப்படிங்கிறனால பேசுகிற வாய்ஸே பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒரு மாதிரி தான் கேட்குது. அவ்வளோதான், டிஃபன்லாம் முடிச்சுட்டு வேறு என்ன வேலை, கொஞ்சம் நேரம் பாப்பாவோட ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு இன்றைக்கி நாள் அப்படியே முடிஞ்சிருச்சு. நீ அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கலாம். அது வரைக்கும் பாய்.